الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا. آمنت بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழியை பின்பற்றி நமக்கு வழிகாட்டிகளாக விளங்குகிற சங்கைக்குரிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், நல்லோர்கள், நாதாக்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றும் நின்று நிலவட்டுமாக. தமிழகத்தில் மட்டுமல்லாது தமிழ் கூறும் நல்லுலகம் முழுவதும் சென்று மார்க்க பணி ஆற்றி கொண்டிருக்கிற நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியின் சங்கைக்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரிய உஸ்தாத் பெருந்தகைகளே, இந்த அரபிக் கல்லூரியை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற மதரசாவினுடைய தலைவர், செயலாளர் உள்ளிட்ட நிர்வாக பெருமக்களே, இம்மதரசாவிலே பயின்று பட்டம் பெற்று தமிழகம் முழுவதும் மிகச் சிறப்பாக மார்க்க பணியாற்றி கொண்டிருக்கிற நூரானி ஆலிம் பெருமக்களே, மதரசாவிலே பயின்று வருங்கால ஆலிம்களாக வெளியேற இருக்கிற மாணவ கண்மணிகளே, இந்த சிறப்பான நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிற பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சலாமை கூறி துவக்கம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சமுதாயத்தை வழிநடத்துவதற்கும் மார்க்க போதனை செய்வதற்கும் ஆலிம்களான நம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அல்லாஹ்வின் பேரருளால் நாம் அனைவரும் நமது பணியிடங்களிலே சிறந்த முறையிலே சேவை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். அதிலே சந்தேகம் எதுவும் இல்லை. எனினும் இன்னும் அந்த சேவைகளை விரிவாக்கிடவும் செவ்வையாக்கிடவும் அதற்குரிய தகுதிகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். காலத்தின் ஓட்டத்திற்கேற்ப நவீன அறிவியல் விஞ்ஞான வளர்ச்சிகளுக்கு ஏற்ப நாம் நம்மை பட்டை தீட்டிக் கொண்டோமேயானால் நவீன விஷயங்களால் மார்க்கத்துக்கு ஏற்படுகிற சாதக பாதகங்களை நாம் தெளிவாக விளங்கிக் கொண்டோம் என்றால் அதற்கேற்ப மக்களுக்கு வழிகாட்டுவதற்கும் நவீன பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை சொல்வதற்கும் நம்மால் நிச்சயம் முடியும். எனவே நாம் பயின்ற ஏழாண்டு கல்வியோடு போதுமாக்கி கொள்ளாமல் மதரசாவினுடைய உஸ்தாதுமார்கள் நமக்கு காட்டி தந்த மார்க்க பாதையில் மென்மேலும் பயணித்து நவீன அறிவை நாம் வளர்த்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஊதீத்து இல்மல் அவ்வலீன வல் ஆஹிரீன், முன்னோர் பின்னோர் அனைவரின் கல்வி ஞானமும் எனக்கு தரப்பட்டிருக்கிறது என்று சொன்ன கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் ரப்பி சித்னி இல்மா என்று கேட்கச் சொல்கிறார். இல்மை அதிகப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஒரு மூமினுடைய பண்பு, ஒரு மூமினுடைய இலக்கணம் அப்படித்தான் இருக்க வேண்டும். லை யஷ்பஅல் மூமினு மின் ஹைரின் யஸ்மஉஹு ஹத்தா யகூன முன்தஹாஹு அல் ஜன்னா. ஒரு மூமின் சொர்க்கம் சென்றடைகிற வரைக்கும் நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வதிலே, அதன்படி நடப்பதிலே அவருக்கு போதும் என்ற மனப்பான்மை வந்து விடக்கூடாது.
மார்க்கம் என்பது ஒரு பரந்த கடல். அதன் கரையிலே நாம் கால் நனைத்துக் கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். எந்த அளவுக்கு நாம் உள்ளே மூழ்குவோமோ அந்த அளவுக்கு நாம் முத்துக்களை நிறைய பெற முடியும். அதை நாம் சொத்துக்களாக ஆக்கி நாமும் பயன்பெற்று மக்களுக்கும் பயன் கொடுக்க முடியும். எனவேதான் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹிக்மத்து லால்லத்துல் மூமின், அறிவு ஞானம் என்பது மூமினுடைய தவறி போன பொருள். அது எங்கே கிடைத்தாலும் அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நேரத்தையும் நம்முடைய அறிவு மேம்பாட்டுக்காக, கல்வி வளர்ச்சிக்காக நாம் செலவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதா அத்தா அலைய யௌமுன் லா அஸ்தாது ஃபீஹி இல்மன் யுகர்ரிபுனி இலல்லாஹி அஸ்ஸ வஜல் ஃபலா பூரிக ஃபீ துருஇ ஷம்சி தாலிக்கல் யௌம். பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு நாள் என் மீது உதித்து அந்த நாளிலே அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற்றுத் தருகிற கல்வி ஞானத்தை நான் அதிகமாக பெறவில்லை என்றால் அன்றைய நாளிலே எனக்கு பரக்கத்தில்லாமல் போகட்டும், அந்த நாள் எனக்கு பயனில்லாமல் போகட்டும் என்பார்கள். இன்று காலையிலிருந்து இரவு வரைக்கும் நாம் புதிதாக எதையுமே கற்றுக்கொள்ளவில்லை. நேற்று வரை இருந்த அறிவாற்றல், நேற்று வரை இருந்த கல்வி ஞானம்தான் இன்றும் நம்மிடத்திலே இருக்கிறது என்று சொன்னால் நமது இன்றைய தினம் வீணாகிவிட்டது என்று பொருள். அதை நாம் பாழாக்கிவிட்டோம் என்று பொருள். எனவே ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு புது விஷயத்தையாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இமாம் முஹம்மது ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், மல்லம் யாரிஃப் பி அஹலி ஜமானிஹி ஃபஹுவ ஜாஹிலு. தன்னுடைய கால மக்களை பற்றி யார் தெரிந்து கொள்ளவில்லையோ அவர் அறிஞராக இருக்க முடியாது. தன்னுடைய கால மக்கள் நடப்பு காலத்திலே மார்க்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன, ஹலால் ஹராமுடைய விஷயத்திலே, புதிதாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடைய விஷயத்திலே மார்க்கத்தினுடைய தீர்வு என்ன என்பதை தெரிந்து மக்களுக்கு சொல்ல வேண்டும். அந்த தகுதிகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும்.
புதிது புதிதாக எத்தனையோ பெயர்களை நாம் கேள்விப்படுகிறோம். ஊடகங்களிலே, நாளிதழ் பத்திரிகைகளிலே படிக்கிறோம். உலக வெப்பமயமாதல் என்று சொல்கிறார்கள், பொருளாதார மந்தம் என்று சொல்கிறார்கள், பண வீக்கம் என்று சொல்கிறார்கள், வறுமை கோடு என்று சொல்கிறார்கள், ஓசோனில் ஓட்டை என்று சொல்கிறார்கள், கிரிப்டோ கரன்சி, பிட்காயின் என்று சொல்கிறார்கள். அதே போல செயற்கையான உறுப்புகள், மாட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகளுடைய நவீன நடைமுறைகளை பற்றி பேசுகிறார்கள். இதுவெல்லாம் என்ன? இதை பற்றி விளக்கங்கள், விவரங்கள், மார்க்கத்தில் அதனுடைய சாதக பாதகங்கள், இவற்றை நாம் தெரிந்து கொண்டால்தான் நாம் பிறருக்கு எடுத்து செல்ல முடியும். யாராவது அப்படி வந்து நம்மள்கிட்ட மசாலா கேட்கும்போது அப்படின்னா என்னன்னு தெரியலைங்களே, மதரசால இதெல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல, கிதாபில் இதை பற்றிலாம் வரல என்று கடந்து செல்வது ஒரு ஆலிமுக்கு அழகல்ல. பரந்த முறையிலே அறிவை விரிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு தகுந்த கிதாபுகளை நாம் ஓதி முடித்ததற்கு பிறகும் வாங்கி சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும். பாடத்தினுடைய கிதாபுகளை நாம் வைத்திருப்போம். அன்றைய சூழ்நிலையிலே எழுதப்பட்ட அந்த கிதாபுகளில் நவீன சட்டங்களினுடைய உசூல்கள் வேண்டுமானால் இருக்குமே தவிர அதனுடைய நவீன மசாயில்கள் அதிகம் இடம்பெற்றிருக்காது. எனவே இன்றைய காலத்திலே அதற்கேற்ப எழுதப்பட்ட கிதாபுகளை நமக்கு தெரிந்த மொழிகளிலே, அரபியிலே, உருதுவிலே, தமிழிலே, ஆங்கிலத்திலே கிதாபுகளை, ஃபிக்ஹ் கிதாபுகளை, ஃபத்வா கிதாபுகளை நாம் வாங்கி அதை முத்தாலா செய்து தெரிந்து கொண்டால்தான் இன்றைய கால மக்களுக்கு நாம் சரியான முறையிலே வழிகாட்ட முடியும். அதே சமயத்தில் ஒரு விஷயத்தை நாம் தெளிவுபடுத்தி கொள்ள முனையும் போது அதை தீர்க்கமான முறையிலே நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எத்தனையோ ஊடகங்களிலே வருகிற செய்திகள், அதை நாம் அப்படியே நம்பிவிட்டால், அதை உண்மை என்று அறிந்தால், அது தவறாக இருக்கும் பட்சத்திலே நாமும் அதை தவறாக விளங்கி மக்களுக்கும் அதை தவறாக சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். எந்த ஒரு விஷயத்தையும் மிக தெளிவாக நாம் அது உண்மையா பொய்யா சரியா தவறா என்பதை சீர்தூக்கி பார்த்து நாம் அறிய வேண்டும். இன்றைக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் போன்ற வலைத்தளங்களிலே, இணையதளங்களிலே வருகிற பல்வேறு டெக்ஸ்ட் மெசேஜ்களாக இருக்கட்டும், வீடியோக்களாக இருக்கட்டும், கிராஃபிக்ஸ் செய்யப்பட்டதாக, எடிட் செய்யப்பட்டதாக, வதந்திகளாக நாம் இருப்பதை பார்க்கிறோம். எனவே அதை நாம் உண்மையா என்பதை நாம் தெளிவாக விளங்க வேண்டும்.
ஹதீஸ்களிலே கூட மௌதுவான ஹதீஸ்கள் என்றும் ஒரு வகை இருக்கிறது, நமக்கு தெரியும். அதை ஒரு கிதாபிலே இருக்கிறது என்பதற்காக ஹதீஸ் என்று நாம் விளங்கி அதை நம்முடைய பயானிலே சொன்னோம், கட்டுரைகளிலே எழுதினால் அதிலே மக்களுக்கு குழப்பம் ஏற்படும். எனவே ஹதீஸ்களாக இருக்கட்டும், மற்ற மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அதை அதற்குரிய ஆதாரபூர்வமான கிதாபுகளிலே படித்து நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நான் தேவ்பந்திலே ஓதுகிற போது எங்களுடைய உஸ்தாது பெருந்தகை சயீத் அகமது பாலன்பூரி நவ்வர் அல்லாஹ் மர்கத் அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னார்கள். நாங்கள் எங்களுடைய உஸ்தாத் முஃப்தி மஹதி ஹசன் அவர்களிடத்தில் எங்களுக்கு ஏதாவது நசீகத்து செய்யுங்கன்னு சொல்லி கேட்டோம். அப்போ அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, யார் எழுதின விஷயமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் உறுதிப்படுத்தி கொள்ளாதவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றார்கள். அது சரியான தகவல் தானா என்பதை வேறு கிதாபுகளை பார்த்தோ விளங்கியோ அதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னாங்க. அப்போது எங்கள் நண்பர்களை ஒருத்தர் கேட்டார், அல்லாமா இப்னு ஹஜர் சொன்னாலுமா அப்படின்னு கேட்டார். அல்லாமா இப்னு ஹஜர் மிகச்சிறந்த ஹதீஸ்கலை மேதை, ஹதீஸுடைய ஃபன்னிலே அதனுடைய அறிவிப்பாளர் தொடர் பற்றிய கலையிலே பெரிய முஹக்கிக்காக இருப்பவர்கள். அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னாலும் உறுதிப்படுத்திக்கணுமா, அல்லாமா இப்னு ஹஜர் சொன்னாலுமா என்று கேட்டபோது உடனே ஹஜரத் முஃப்தி ஹசன் அவங்க சொன்னாங்களாம், மஹதி ஹசன் அவங்க, அல்லாமா இப்னு ஹஜர் என்ன, அல்லாமா இப்னு ஜபல் சொன்னாலும் அதான் சட்டம்னாங்க. இப்னு ஹஜர் அல்ல, இப்னு ஜபலே சொன்னாலும் அதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா யானைக்கும் அடி சறுக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா. பெரிய பெரிய ஆலிம்களாக இமாம்களாக இருக்கலாம், ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு மசாலாவிலே ஏதாவது தவறாக அவர்கள் சொல்லிவிட்டால் பின்னாடி வர்றவங்க ஹஜ்ரத்தை இப்படித்தானே சொல்லியிருக்கிறாங்க, அது கண்டிப்பாக தவறாக இருக்காது என்று அவர்களும் அதை எடுத்து சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். ஒரு பெரிய பேச்சாளர் ஒரு மசாலா அல்லது ஒரு சம்பவத்தை சொல்றார் பயானில், உடனே மற்றவர்கள் என்ன செய்யறாங்க, ஹசரத்தே இந்த சம்பவத்தை சொல்லியிருக்கிறாங்க, அது சரியாகத்தான் இருக்கும் என்பதாக தங்களுடைய பயான்களில் அதே சம்பவத்தை சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். ஒருவேளை அது ஆதார ரீதியாக தவறாக கூட இருக்கலாம்.
கன்சு தக்காய்க்குடைய ஷரஹான பஹரு ராயக்குங்கிற அந்த கிதாபில் அல்லாமா இப்னு நுஜை மிஸ்ரி அவர்கள் சொல்லுவார்கள், சில உலமாக்கள் அவர்கள் கிதாபுகளில் எழுதியிருக்கிற மசாயில்கள் தவறாக ஆகிவிடுகிறது. அந்த தவறை சரியாக உணராமல் அதற்கு பின்னால் வந்த கிதாபுடைய முசன்னிஃபுகள் அதை தங்களுடைய கிதாபுகளில் மேற்கோள் காட்டி அதுதான் சரியானது என்பதாக அவ்வாறு எழுதி கொண்டே செல்கிறார்கள். அந்த மாதிரியான தவறுகளும் கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கிறது என்பதாக ஒரு இடத்துல சுட்டி காட்டுவார்கள். இதற்கு உதாரணமாக ஷரஹ உகூது ரஸ்மில் முப்திங்கிற கிதாபுல அல்லாமா ஷாமி ரஹமத்துல்லாஹி அலைஹி சில உதாரணங்களை கொடுப்பாங்க. அதில் ஒன்று, அடமானம் வைக்கப்பட்ட பொருள் அது அடமானம் வைக்கப்பட்டவரிடத்திலே ஹலாக்காகிவிட்டது, அழிந்து விட்டது என்றால் அவர் அதற்கு பொறுப்பாவாரா மாட்டாரா? இந்த விஷயத்தில் ஹனஃபி மதுஹபுடைய சட்டம் என்பதாக எழுதியிருப்பார்கள். ஹலாக் ஆகிவிட்டது என்று ஆதாரத்தோடு நிரூபித்தால், சாட்சிகளோடு நிரூபித்தால் அவர் தாமீனாக மாட்டார். அந்த பொருளை அவர் திரும்ப தர வேண்டிய அவசியம் இல்லை. சாட்சி இல்லாமல் அவர் ஹலாக்காகி விட்டது என்று சொன்னால் அப்போது அவர் லாமீனாக ஆகுவார் என்ற ஒரு சட்டத்தை ஹனஃபி மதுஹபுடைய சட்டமாக அல்லாமா துமுர் தாசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி துருல் முக்தார் அப்படிங்கிற கிதாபுடைய மத்தன் தன்வீருல் அபுசார் அந்த கிதாபினுடைய முசன்னிப் அல்லாமா துமுர் தாசி அவர்கள் தங்களுடைய ஹனஃபி மதுஹபுடைய சட்ட நூலான தன்வீருல் அபுசாரில் எழுதியிருக்கிறாங்க. அவர்களுடைய உஸ்தாத் பெருந்தகை ஹைருத்தீன் ரமலி அவர்கள் ஃபத்தாவா ஹைரியா அப்படிங்கிற கிதாபிலேயும் இந்த சட்டத்தை ஹனஃபி மதுஹபுடைய சட்டமாக குறிப்பிடுகிறார்கள். மஜ்மூல் பஹரைங்கிற கிதாபில் அல்லாமா முலஃபருத்தீன் ரஹிமவுல்லா அவர்களும் இதை ஹனஃபி மதுஹபுடைய சட்டமாக குறிப்பிடுகிறார்கள். ஆனால் உண்மை என்னன்னா, இது ஹனஃபி மதுஹபுடைய சட்டம் அல்ல, இது மாலிகி மதுஹபுடைய சட்டம். ஹனஃபி மதுஹபுடைய சட்டம் என்ன அப்படின்னு சொன்னால், ரஹன் ஹலாக்காக ஆகிவிட்டால் சாட்சி இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி ரஹன் வைக்கப்பட்டவர் அதற்கு லாமீனாக ஆக வேண்டும். ரஹனுடைய பொருள் அந்த கீமத்துக்கோ அல்லது அந்த பொருளை வைத்து வாங்கிய கடன், இந்த ரெண்டிலே எது குறைவாக இருக்கிறதோ அதற்கு அவர் பொறுப்பாளி ஆகுவார் என்பதுதான் ஹனஃபி மதுஹபுடைய சட்டம். இதை தெளிவாக ரத்துல் முஹத்தாருங்கிற கிதாபில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஹனஃபி மதுஹபுடைய சட்டம் என்பதாக ஹனஃபி மதுஹபில் எழுதப்படுகிற அந்த பல கிதாபில் எழுதப்பட்ட சட்டத்திலேயும் தவறு ஏற்பட்டு விடுகிறது. அதை உறுதிப்படுத்தி தெளிவுபடுத்தினால்தான் நாம் அடுத்தவர்களுக்கு சொல்ல முடியும். இன்னொரு உதாரணத்தையும் அல்லாமா ஷாமி குறிப்பிடுவாங்க.
பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒருவன் திட்டுகிறான் என்று சொன்னால் அவனுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது, அவனை கொலை செய்வது வாஜிப் என்பதாக இது ஹனஃபி மதுஹபுடைய சட்டம் என்று ஃபத்தாவா பஸாசியாவில் குறிப்பிடப்பட்டிருக்கு. முஹம்மது இப்னு ஷிஹாப் அல் பஸாஸ் அவங்க இது வந்து ஹனஃபி மதுஹபுடைய ஃபத்வா கிதாபு, அந்த ஃபத்தாவா ஹிந்தியாவினுடைய ஹாஷியாவாக எழுதப்பட்டிருக்கும். ஃபத்தாவா ஆலம்கீரி வாங்கினோம்னா அதனுடைய ஹாஷியாவில் இருக்கிறது ஃபத்தாவா பஸாசியா. இதுதான் வந்து மதுஹபுனா நம்முடைய மதுஹப் என்பதாக எழுதப்பட்டிருக்குது. அதற்கு ஆதாரமாக ரெண்டு கிதாபுடைய பேர் அவங்க சொல்லுவாங்க. இதை பற்றி அல்லாமா காதி இயால் அவர்களுடைய ஷிஃபா என்கிற கிதாபிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல அல்லாமா இப்னு தைமியா அவருடைய கிதாபான அஸ்ஸாரிமுல் மஸ்லூல் அலா ஷாத்திமிர் ரசூல் என்கிற கிதாபிலும் சொல்லப்பட்டிருக்கிறது என்று மேற்கோள் காட்டி ஹனஃபி மதுஹபுடைய சட்டம் என்று அதில் எழுதப்பட்டிருக்கிறது. அதில் எழுதியிருக்கிறதுனால அதற்கு பின்னாடி வந்த நிறைய ஃபுகஹாக்கள் அதை அப்படியே எடுத்துக்கிட்டு இது ஹனஃபி மதுஹபுடைய சட்டம் என்பதாக தங்களுடைய கிதாபுகளிலும் தொடர்ந்து அவர்கள் எழுதி வந்திருக்கிறார்கள். அதில் அத்துரர் வல் உரருங்கிற கிதாபுடைய ஆசிரியராக இருக்கட்டும், அதே போல் ஹிதாயாவுடைய மத்தனான ஷரஹா இருக்கக்கூடிய ஃபத்தஹுல் கதீருடைய முசன்னிஃப் அல்லாமா முஹக்கிக் இப்னுல் ஹும்மாம் அவர்களாக இருக்கட்டும், இதை ஹனஃபி மதுடைய சட்டம் என்றே எழுதி வந்திருக்கிறார்கள். ஆனால் இது ஹனஃபி மதுடைய சட்டம் அல்ல, இது ஐமைய சலாசாவுடைய மதுஹப். இதை பற்றி இமாம் அபு யூசுப் அவர்களுடைய கிதாபான கிதாபுல் ஹராஜில் எழுதப்பட்டிருக்கிறது. இமாம் தஹ்தாவி அவருடைய கிதாபாக இருக்கக்கூடிய இமாம் தஹாவி அவருடைய கிதாபாக இருக்கக்கூடிய ஷாகுல் முக்தசரிலே எழுதப்பட்டிருக்கிறது. இதே அல்லாமா ஷாமி அவங்க தெளிவுபடுத்துகிறாங்க. அப்போ ஒரு முஅத்தபரான கிதாபில் கூட சில சட்டங்கள் தவறாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்கிற பட்சத்தில் இன்றைய ஊடகங்களில் வருகிற பல்வேறு செய்திகளை அது யார் அனுப்பினார்கள், யார் அதை உருவாக்கினார்கள், எந்த தகவலும் இல்லாமல் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டால் அது நம்முடைய கல்வித்தரத்தை பலகீனப்படுத்திவிடும். எனவே எதாக இருந்தாலும் சரி, அதை ஒரு கிதாபில் வருகிற அந்த சட்டத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் இன்னும் பல கிதாபுகளை, அதற்கு முன்னால் எழுதப்பட்ட கிதாபுகளை எல்லாம் பார்வையிட்டு ஊர்ஜிதப்படுத்தி தெளிவான சட்டத்தை நாம் மக்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னும் குறிப்பாக நம்முடைய உஸ்தாதுமார்கள் சொல்லுவார்கள், ஒரு மதுஹபுடைய சட்டத்தை இன்னொரு மதுஹபுடைய முசன்னிஃப் எழுதின கிதாபை வச்சு நம்ம என்றைக்குமே ஏற்றக்கூடாது. ஹனஃபி கிதாபுல இதான் ஷாஃபி மதுஹபுன்னு எழுதப்பட்டிருந்துச்சுன்னா அதை அப்படியே நம்ம எடுத்துக்கூடாது. மாறா ஷாஃபி மதுஹபுடைய சட்ட நூலை பார்த்து அதில் சொல்லப்பட்டது சரியா என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். ஷாஃபி மதுஹபில் இது ஹனஃபி மதுஹபுடைய சட்டம்னு சொல்லியிருந்தால் அப்படியே எடுத்துக்கூடாது.
ஹனஃபி மதுஹபுடைய அந்த சட்ட நூலை பார்த்து அது உண்மையா என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக அந்த அடிப்படையில் இன்றைய சூழ்நிலையில் பல்வேறு நவீன மசாயில்கள் நம்மை எதிர்கொண்டிருக்கின்றது. அதற்கான தீர்வுகள் என்ன, அதனுடைய மார்க்க ரீதியான சாதக பாதகங்கள் என்ன என்பதை பற்றி மக்கள் நம்மிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான தெளிவான பதிலை நாம் அவர்களுக்கு சொல்லி அவர்களை வழி நடத்துவது, நேரான பாதையிலே அவர்களை கொண்டு செலுத்துவது உலமாக்களாகிய நம்முடைய தலையாய பொறுப்பாக இருக்கிறது என்கிற அடிப்படையில் இந்த நூறானிகள் பேரவை சார்பாக ஃபிக்ஹு கருத்தரங்கமும் நவீன மசாயில் அரங்கமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மசாயில் அரங்கத்திலே சில முக்கியமான கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அந்த கேள்விகளையும் அதற்கான பதில்களையும் நாம் பார்ப்போம். மூத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு முன்னாலே இந்த மார்க்க விஷயங்களை பேசுவது எனக்கு தயக்கமாகவும் அச்சமாகவும் இருந்தாலும், இன்னொரு வகையிலே நான் ஏதாவது தவறாக சொல்லிவிட்டால் அவர்கள் எனக்கு திருத்தி தருவார்கள் என்கிற நம்பிக்கையோடு நான் இந்த அரங்கத்தை ஆரம்பம் செய்கிறேன்.